ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி வித்தியாசமான முறையில் ஒரு முட்டை மசாலா செய்யலாம். இது சப்பாத்தி, பூரி, அப்புறம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அப்படியே அழகாக இருக்கும். பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டிங்க. சப்பாத்தி பூரியா முட்டை தொக்கு செய்யுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நாம் இந்த வீடியோவில் முட்டை தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு 3 முட்டை வச்சு செய்யலாம். நம்ம கடாயை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 இல்லை 3 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெயில் ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை போடுங்க. இது செவந்து வரும்போது நம்ம ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகப்பொடி பொரிஞ்சால் நல்ல மணம் கொடுக்கும். நல்லா ஜீரகப்பொடி பொடிஞ்சோன்னே இப்போ நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துலாம். நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். நல்லா சேர்த்து வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடணும். நல்லா பொடியாக அரிஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அது வேணும்னா கொஞ்சோண்டு உப்பு பொடி சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரம் வதங்கும். நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வதங்கிடுச்சு வெங்காயம். நல்லா சேர்த்து கிளறிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாம் இப்போ இதில் அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மசாலா பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க ஒன்று போல்.
நல்லா மசாலா வாசனைலாம் போயிடுச்சு, நல்ல மணம் வருது. இப்போது ஒரு பெரிய தக்காளி நல்லா நைஸாக சாப் பண்ணி வச்சதை இதில் சேர்த்துக்குவோம். இது வந்து நாட்டு தக்காளியாக இல்லாமல் ஆப்பிள் தக்காளியாக இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த புளிப்பு தன்மை குறைச்சலாக இருக்கும். நாட்டு தக்காளி சேர்த்தா புளிப்பு இருக்கும், இதில் அவ்வளோ புளிப்பு தெரியாது. நல்லா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி எவ்வளோ நைஸாக சாப் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஸ்மாஷ் ஆகிடும் தக்காளி. பாருங்கள், நல்லா ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி பூரிக்குன்னா சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகலான்னா கொஞ்சம் தண்ணி போதும். இல்லை நீங்கள் சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட போகிறீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கிரேவிக்கு நல்லா கலந்து கொடுங்க. ஓரம்லாம் பிடிக்காமல் நல்லா சேர்த்து கொடுங்க. நல்லா கொதிக்க விட்டோன்னே எண்ணெய் பிரிஞ்சு வரும் நல்லா மசாலாலேருந்து, தண்ணியும் சுண்டி வரும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். 2 நிமிஷம் கொதிச்சோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துடலாம். இதில் தண்ணி பதமும் பார்த்துக்கோங்க. ரெடியாக இருக்குது நம்ம கிரேவி. இப்போ இதில் முட்டையை சேர்த்துடலாம். நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி இதில் ஊற்றி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாமான்லாம் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும். அதில் போடுற இன்க்ரீடியன்ஸ்லாம் இப்போ சேர்த்தாச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சு மூடியை திறந்துட்டு பார்த்தா இப்படி பாதி வெந்து இருக்கும், ஆஃப் பாயிலாக. இப்போ அதை அப்படியே மெதுவாக கரண்டியால் திருப்பி போட்டுடலாம். ரொம்ப உடச்சி விடாதீங்க, கூடுமான வரைக்கும் மெதுவாக அப்படியே திருப்பி போட பாருங்கள். சின்ன சின்ன பீஸாக ஆகிட்டா அவ்வளோ இதாக இருக்காது. நல்லா பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு மசாலாலாம் சேர்த்து விட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இதை அவ்வளோதான். இப்போ திறந்து பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு தடவை அப்படியே பரட்டி விடலாம். ரொம்ப கிளறக்கூடாது. ரொம்ப கிளறுனா துண்டு துண்டாக உடஞ்சிரும், ரொம்ப பொடியாக. இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் தான் பீஸு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா தண்ணியெல்லாம் இதாகி நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வந்துருச்சு பார்த்திங்களா? நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அட்டகாசமாக ஒரு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் சாப் பண்ண பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதை இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு பவுலில் மாற்றிடலாம். இதை முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் வேறு ஒரு பவுலில் வச்சு இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் சாப் பண்ண பச்சை மிளகாய், மல்லித்தூள்லாம் சேர்த்து தூவி வச்சிங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது சப்பாத்தி, பூரிக்கு, சாதத்துக்கு எல்லாம் ரொம்ப நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். சூப்பர் காம்பினேஷன் இது. இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அப்படியே ஆல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். Thank you friends.